ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்விகள் கூட்டுத்தொடர் வரிசை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் அன்சான் என்ற கூட்டுத்தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கிடைக்கும்? அதுக்கான ஃபார்முலா நம்ம வந்து கூடுதல் காண்பதற்கான ஃபார்முலா வந்து S N is equal to n by two into two a plus n minus one into d. இப்போ இதில் என்ன பண்ணியிருக்காங்க, மொத்த உறுப்புகளின் கூடுதல் கொடுத்துருக்காங்க. அதாவது மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து எண்ணு தெரியாது, எண்ணு தான் கேட்டிருக்காங்க. இப்போ S N is equal to minus முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஏ என்ன அப்படின்னா முதல் உறுப்பு டுவெண்ட்டி ஃபோர், அடுத்தது பொது வித்தியாசம் டி என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி நாலு பண்ணும்போது நமக்கு டி வந்து மைனஸ் த்ரீ வரும். இந்த இடத்துல நம்ம ஒரு சில பேர் தப்பு பண்ணுவோம். என்னன்னா இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ஒன்றுன்னு போட்டு ப்ளஸ் த்ரீங்கிற மாதிரி வச்சுக்குவோம். நம்ம ரெண்டாவது உறுப்புலேருந்து தான் முதல் உறுப்பு லெஸ் பண்ணணும். இது டி வந்து மைனஸ் த்ரீ வரும். இப்போ இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியது மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நமக்கு என் தெரியாது, அதனால என் பை டூ அப்படியே போட்டுக்க வேண்டியதான். டூ ஏங்கையில் டூ இன்ட்டு ஏனுடைய வேல்யூ டுவெண்ட்டி ஃபோர், அப்போ ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் என்னோட வேல்யூ தெரியாது, அதனால என் மைனஸ் ஒன்று அப்படியே போட்டுப்போம், இன்ட்டு மைனஸ் த்ரீ. ஓகேவா? இது கன்வீனியன்ட்டுக்காக நம்ம இதை என்ன பண்ணிக்கிறோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று அந்த சைடு எழுதிப்போம். N by two forty eight plus minus three into n வந்து மைனஸ் த்ரீ என் வரும், minus three into minus one plus three வரும், ஈக்குவல் டு மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இப்போ என் பை டூ அப்படியே போட்டுக்கோம். ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி எயிட்டையும் த்ரீயையும் கூட்டினோம்னா fifty one minus three n. இந்த டூவை கூட அந்த சைடு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா டிவிஷனில் இருக்கிறது இங்கே மல்டிப்ளிகேஷனில் போகும். அப்போ மைனஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் இன்ட்டு டூவையும் பெருக்கணும்னா மைனஸ் செவன் not two கிடைக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா minus three n into n பண்ணும்போது minus three n square, fifty one into n multiply பண்ணும்போது ப்ளஸ் ஃபிஃப்டி ஒன் என். இந்த மைனஸ் செவன் not two இந்த சைடு கொண்டு வந்தோம்னா ப்ளஸ் செவன் not டூன்னு வரும், ஈக்குவல் ஜீரோ. இப்போது இது என்ன பண்ணிக்கலாம்னா த்ரீயால் எல்லாம் அடிபடுற மாதிரி தான் இருக்குது, த்ரீயால் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ minus n square plus fifty ஒன்னை வந்து கேன்சல் பண்ணோம்னா செவன்டீன் என் ப்ளஸ் ஏழு மூணு ஆறு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஜீரோ. அடுத்தது இது வந்து மைனஸ் என் ஸ்கொயரில் இருக்குது. இது நார்மல் என் ஸ்கொயர் மாற்றும்போது சைன் மாற்றிக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் சைன் மாற்றினோம்னா n square minus seventeen n minus two thirty four equal zero. இப்போ இதில் காரணிப்படுத்தணும் அப்படின்னா இப்போது இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு காரணிப்படுத்தும் போது இரநூத்தி முப்பத்தி நாலு மூணால் அடிபடும். ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, மூணு ஏழு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ இருபத்தி ஆறு ஏழு ஒம்பது இரநூத்தி முப்பத்தி நாலு வரும். இருபத்தாறுலேருந்து ஒம்பது லெஸ் பண்ணோம்னா செவன்டீன் வரணும். அப்போது இரு இப்போ இது எப்படி எழுதலாம்னா n minus twenty six into n plus nine equal to ஜீரோன்னு எழுதலாம். அதாவது இருபத்தி ஆறையும் ஒம்போதையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் இரநூத்தி முப்பத்தி நாலு வரும். இருபத்தாறுலேருந்து மைனஸ் இருபத்தாறுலேருந்து ப்ளஸ் ஒம்போதை லெஸ் பண்ணும்போது நமக்கு மைனஸ் செவன்டீன் வரும். ஓகேவா? அப்போது இதில் நம்ம வந்து பாசிட்டிவாக என்ன வேல்யூ இருக்கோ அதுதான் வந்து மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை. அப்போ பாசிட்டிவாக இருக்கு. N is equal to minus nine போடுவீங்க, அது ஆன்சர் வராது. அப்போ n is equal to twenty six plus twenty six, answer twenty six. Okay, நன்றி.